one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, லக்னம், லக்னாதிபதி இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம் இல்லையா? ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்குரிய அதிபதி, இப்படி 12 இடத்துக்கும் உரிய அதிபதிகள் ஒரு ஒரு இடத்துலையும் நிற்கும்போது என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஒன்றாம் இடம்ங்கிறது லக்னம், உங்களுடைய ஸ்டேட்டஸை குறிக்கக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய நோய் எதிர்ப்பு தன்மையை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய ஆளுமையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த லக்னத்துக்கு உரிய கிரகம் லக்னத்திலே இருந்தால் அவர்கள் ரொம்ப சுயமரியாதை உள்ளவர்களாக இருப்பார்கள். புகழுக்காக மட்டுமே இல்லைன்னா கூட நம்மளுடைய பெயர்களில் அவதூறு வந்துடக்கூடாது, நம்மளை 4 பேர் பின்னாடி போய் நம்மளோட பின்னால் கூட நம்மளை தவறாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள் இருக்காங்கள்ல. நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் சொன்னீங்கன்னா அழகாக பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்களோட அணுகுமுறைன்னு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த அவங்களையும் மீறி அவங்களுடைய வேறு விஷயங்கள் உள்ளால் தலையெடுக்க ஆரம்பிக்கும்ல. ஆனால் லக்னாதிபதி லக்னத்திலேயே நின்றால் அவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும்னு நினைப்பாங்க, என்ன செய்கிறாங்களோ அதை சொல்லணும்னு நினைப்பாங்க. நாம் நேரடியாக இருந்தாலும் களத்தில் இல்லாமல் இருந்தால் கூட நம்மளை பற்றி மற்றவர்கள் யாரும் தவறாக பேசிடக்கூடாது அப்படிங்கிற கவனத்தோட அந்த இமேஜ் கான்சியஸோடு இருக்காங்க இல்லையா? இதுதான் லக்னத்திலேயே லக்னாதிபதி இருக்கக்கூடிய அந்த பலன் அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் அவர்கள் சுயமரியாதையோடு இருப்பாங்கன்னு பார்த்தோம்ல. இப்போ லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா வாக்கு, தனம், குடும்பம் அப்படிம்பாங்க. அப்போ குடும்பத்துக்கு தேவையான கான்சன்ட்ரேஷன். சில பேர் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மரியாதை இருந்தாலும் மரியாதை இல்லாட்டி கூட, குடும்பத்தால் பெரிய அளவுக்கு ஆதாயம் இருந்தாலும் இல்லாட்டியும், கட்டின பொண்டாட்டி பெத்த புள்ள மதிக்கலைன்னா கூட அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சிருவோம்னு பல பேர் நினைப்பாங்கல்ல. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சாவறதுக்குள்ளே என் குடும்பத்துக்கு தேவையானதை செஞ்சு வச்சுட்டு போயிடணும், எனக்கு பிறகு என் குடும்பத்தில் உள்ளவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அப்போ லக்னாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்களுடைய சிந்தனை முழுக்க குடும்பத்தை பற்றியே இருக்கும், குடும்ப உறுப்பினர்களை பற்றியே இருக்கும், குடும்ப உறுப்பினர்கள் நலனை பற்றியே இருக்கும். தன்னை பற்றின சிந்தனை கூட பெரிய அளவுக்கு இருக்காது. குடும்பம் கஷ்டப்பட்டுறக்கூடாது, குடும்பத்துக்கு நிரந்தரமான ஒரு வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கணும், இந்த பிள்ளைகள், ஒய்ஃபு இவங்கெல்லாம் சிரமப்படக்கூடாது, நாளைக்கு ஒரு கடனோ நெருக்கடியோ வந்தால் நமக்கு பின்னாடி அவங்க கஷ்டப்படக்கூடாது, இப்படி இந்த சிந்தனையே ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அப்போ லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு தொடர்ந்து வருவாய், குடும்ப பாதுகாப்பு, குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்வதை ஒட்டியே அவங்க மனசு சிந்திச்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய ஒரு பலன். லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால், அவங்க பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்ல.
அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சகோதரர்களை பற்றிய சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டார்கள் இருக்காங்கல்ல, சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு 4 பக்கம் உள்ளவங்களோட சண்டை வளர்த்துட்ருப்பாங்க. ஆனால் இந்த லக்னாதிபதி 3ஆம் இடத்துல உட்காந்தா நம்ம எப்படி கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்களும் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு வேலைக்கு 2 வேலையாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. இளைய சகோதரர்கள் இளைய சகோதரிகளை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், அவங்க கஷ்டப்படக்கூடாது. சில பேர் பார்த்திங்கன்னா எங்கே இருந்தாலும் தன்னோட தம்பி தங்கைகளை பற்றியே நினச்சிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, சகோதரர்களை பற்றியே நினச்சிக்கிட்டே இருக்காங்கல்ல. இந்த லக்னாதிபதி 3ஆம் இடத்துலேருந்து அப்படி தான் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அடிக்கடி என்ன பண்ணுவாங்க, ஒரே இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. எங்கேயாவது சின்ன சின்ன பயணங்கள் ஏதாவது போயிட்டு வரணும். அவங்களுக்கு வீட்டிலே உட்காந்துருக்கக்கூடாது, தொழில் பண்ணுற இடத்துலேயே இருக்கக்கூடாது. அங்கேயும் இங்கேயும் இந்த சின்ன சின்ன பயணங்கள்லாம் மேற்கொண்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் புது புது நபர்களை சந்திக்கிட்டே இருக்கிறது, சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். பழைய நண்பர்களையும் பார்த்து பேசுவாங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு புது புது நண்பர்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து லக்னாதிபதி 3ஆம் இடத்துல நிற்கக்கூடிய ஒரு பலன். அடுத்தது லக்னாதிபதி 4ஆம் இடத்துல நின்னா என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தாயார், வீடு, மனை, வாகனம், அதோட நம்மளுடைய சொந்த சொத்து, சொந்த ஊர், சொந்த தெருவு எல்லாமே இதில் தான் வந்துடும். அப்போ 4ஆம் இடம்னு வரும்போது பார்த்திங்கன்னா கூடுமான வரை லக்னாதிபதி 4ஆம் இடத்துல நின்றாலே ஓரளவுக்கு அவங்களுக்கு பின்புலம் இருக்கும், பொருளாதார பின்புலம் இருக்கும், நிலபுலன்கள் இருக்கும், சொந்த வீடு இருக்கும். பெரிய அளவுக்கு இருக்கா சின்ன அளவுக்கு இருக்காங்கிறது கணக்கு கிடையாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிரும். கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க சொந்த ஊர்லேயே இருந்து முன்னுக்கு வர்றதுக்கு பார்ப்பாங்க. தாயோட ஆதரவும் முழுமையாக கிடைக்கும். பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வெளியில் போய் படிக்காமல் அவங்களுக்கு அக்கம் பக்கத்துலேயே அந்த கல்விகள்லாம் கிடைச்சிரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த லக்னாதிபதி 4ஆம் இடத்துல நல்ல நிலையில இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீச்சமாகாமல் பாவகர்கள் சேர்க்கைகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த கிராமத்திலே பார்த்திங்கன்னா தான் வசிக்கிற இடத்துலையே பார்த்திங்கன்னா பல பேருக்கு முன்னுதாரணமாக இருப்பாங்க, செல்வாக்கு உள்ளவர்களாக இருப்பாங்க, நிலப்புலன்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு கார் வந்ததுன்னா முதல்ல அவங்க வீட்டில் வாங்குவாங்க, ஒரு டிராக்டர் வச்சுருப்பாங்க, கால்நடைகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் பார்த்திங்கன்னா இந்த லக்னாதிபதி 4ஆம் இடத்துல நிற்கக்கூடிய அந்த பலன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், இப்படி பல விஷயங்கள் சொல்லுவோம்ல, புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு. அப்போ லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுமான வரைக்கும் அந்த பரம்பரை கௌரவத்தை ரொம்ப கட்டி காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பூர்வீகத்தை பற்றி யாரும் தவறாக பேசிவிடக்கூடாது, நம்மளால் நம்மளுடைய பூர்வீகத்துக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது, ரெண்டுமே இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே வந்து முன்னோர்கள் சில வாக்கு கொடுத்து நிறைவேற்றாமல் போயிருந்தால் கூட அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க அந்த வாக்கை நிறைவேற்றுவாங்கல்ல. அப்போ தன்னாலே தன்னுடைய கௌரவத்துக்கு தன்னுடைய பரம்பரைக்கு எந்த வித கெட்ட பெயரும் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
அடுத்தது எங்கே இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை பற்றின சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் அதுதான் டாப்பில் வந்து நிற்கும். ஏன்னா 5ஆம் இடம் இல்லையா, அப்போ தன்னோட பிள்ளைகளை பற்றின சிந்தனை தான் அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் பெருசாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து திறமையை வைத்து மேலே வர்றது இருக்குல்ல, சில பேர் கிரிக்கெட் விளையாடுவாங்க, சில பேர் சினிமா எடுப்பாங்க, சினிமா நடிப்பாங்க, இசையமைப்பாங்க. இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட், போட்டி பந்தயம் நிறைய வருது. இதில் லாட்ரி பந்தயங்கள்லாம் கூட வரும்னு வச்சுக்கோங்க. கேரம் போர்டு விளையாடுறது, இந்த மாதிரி ஒரு மந்திர உச்சாடனங்கள் பண்ணுறது, புரோகிதம் பண்ணுறது, இப்படி பார்த்திங்கன்னா தன்னுடைய திறமையை சார்ந்து, அதாவது இந்த மாதிரி சில விஷயங்கள் மூலமாக எப்படி சம்பாதிக்கிறது, பங்குச்சந்தை கூட எடுத்துக்கலாம், இப்படியெல்லாம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிற சிந்தனை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதில் வந்து அவங்களுடைய கவனத்தையும் அதிகமாக செலுத்துவார்கள். அதே சமயத்தில் எந்த வகையிலும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் நின்ற பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். 6ஆம் இடம்ங்கிறது வேலையை குறிக்கக்கூடிய இடம், அதை முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் கடன், சத்துரு, ரோகம் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ கடனை பற்றின சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இல்லைன்னா உடல் நோயை பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் யாராவது நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சிந்தனை இருக்கும்ல. இப்போ இதுதான் வந்து லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் ஏற்படக்கூடிய சிந்தனை நினைப்பாங்க. அடுத்தது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா புது புது ட்ரெஸ்ஸு, புது புது துணிகள் என்ன இருந்தால் கூட அதை டெய்லி எடுத்து போட்டுக்கிட்டால் கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரே ஒரு சட்டை, 2-3 சட்டையை மட்டும்தான் தொடர்ந்து 2-3 துணிமணிகளை மட்டும்தான் மாற்றி மாற்றி உடுத்திப்பேங்களே தவிர அதை எடுத்து புதுசு போடணுங்கிற எண்ணமே வராது. இது அவங்களுடைய துணி தான், அவங்க தான் போட்டுக்கணும். அப்போ இந்த ஹைஜீனிக் விஷயங்களில் கொஞ்சம் குறைவாக இருப்பாங்க. தனக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிறதா நினச்சிப்பாங்க. இல்லாட்டி தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு சில குறைகளை அவங்களுக்கு தெரிஞ்சும் அதை நிவர்த்தி பண்ணிக்காமல் இருப்பாங்க. அதே சமயத்தில் நல்ல உழைப்பாளிகளாக இருப்பாங்கங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அப்புறம் கடனை பற்றின சிந்தனை மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கினாலும் வாங்காட்டி நமக்கு இந்த மாதிரி ஒரு கடன் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கும். அடுத்து லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால், இப்போ 7ஆம் இடம்ங்கிறது மனைவி இருக்காங்கல்ல, கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம கலந்து பேசி தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த கணவன் மனைவிக்குள்ளே அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லக்னமே 7ஆம் இடத்துக்கு, லக்னாதிபதியே 7ஆம் இடத்து மனைவி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்ததுனால எப்போதுமே அங்கே இருக்கக்கூடிய கிரகம் எப்போதுமே தான் இருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்ல. அப்போ எது செய்தாலும் கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் முடிவு எடுப்பாங்க. சிலர் வந்து தனக்கான கணவனை தனக்கான மனைவியை தானே தேர்வு செய்து கொள்வார்கள் இருக்குல்ல, இது எல்லாமே அந்த இடத்துல அதிகமாக சாத்தியம் இருக்குது. அதே போல் எது கிடைச்சாலும் தன்னுடைய கணவனுக்கும் மனைவிக்கும் கலந்துக்காமல் எதுவும் செஞ்சுக்க மாட்டாங்கங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான பங்காக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா என்ன தான் பிரச்சனைகள் வந்தால் கூட, என்ன தான் வம்பு வழக்குகள் வந்தால் கூட இடையில அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் சமாதானமாகி நார்மல் ஆகிடுவாங்க. நண்பர்களும் அப்படி தான், எதுவாக இருந்தாலும் தானே முடிவெடுத்து செய்யாமல் தன்னை நண்பர்களை கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்பாங்க. தொழில் செய்தால் கூட தனியாக செய்யாமல் நண்பர்கள்லாம் சேர்த்து வச்சுக்குவாங்க.
இன்னும் சில பேர் நல்ல நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்படுற நண்பர்களை கூட்டு அவங்களும் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரி போட்டு கூலிக்கு வேலை செய்யாமல் நீ இந்த லாபத்தில் ஒரு பங்கு எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அது ஒரு முக்கியமான அமைப்பாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால், 8ஆம் இடம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறது அவமானப்படுத்துறது அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்போது லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்குன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பாங்க. அவங்க தேவைப்படாத இடங்களில் பார்த்திங்கன்னா அவமானங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன தான் கடுமையாக உழைச்சா கூட எப்படி பார்த்தாலும் வந்து என்ன தான் கஷ்டம் கூட ஏதாவது ஒரு நெருக்கடியிலையும் ஏதாவது ஒரு கஷ்டத்துலையும் ஏதாவது ஒரு அவமானத்துலையும் இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அடிக்கடி சின்ன சின்ன விபத்துகளில் கூட சிக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. பொதுவாக 6, 8, 12 மறைவிடங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எதையும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு தான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு இருந்து பின்னாடி சில பேரை வழி நடத்துவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அவங்களுக்கு எல்லா விதமான தகுதிகள் இருந்தால் கூட அவர்கள் வந்து அதை முன்னெடுத்து செய்வதற்கு பெரிய அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. நீங்கள் பண்ணுங்கள், நான் பின்னாடி நின்று பார்த்துக்கிறேன், உங்களுக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன் அப்படிம்பாங்கல்ல. அப்போ அவர்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஏதோ ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில கசப்பான அனுபவங்களை வச்சு ஃபியூச்சரும் இப்படி தான் நடக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மறைவிடங்களில் இருக்கிறதுனால எப்போதுமே முன்னாடி நின்று செய்யாமல் ஒருத்தவங்களுக்கு பின்னாடி நின்று அதுக்கான சப்போர்ட்டிங்காக இருக்கிறது சிறப்பாகவும் இருக்கும். அதை தான் அவங்க பெரிய அளவுக்கு செய்வாங்கங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால், 9ஆம் இடம்ங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம்ல. அப்போ தந்தை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல நிலையில் தந்தை இருப்பாங்க. இவங்க சொல்கிறத தந்தை கேட்பாங்க. அல்லைன்னா தந்தை என்ன சொன்னாலும் இவங்க மறுக்காமல் சொல்கிறவங்களா இருப்பாங்க. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தந்தையும் மகனுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க. எதாக இருந்தாலும் அனலைஸ் பண்ணி பேசிக்கிறாங்கல்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1, 9 தொடர்புடையது. பொதுவாகவே லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்தாலே அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. சில பாதகஸ்தானங்கள் அது இருந்தால் கூட பொதுவாக லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் கூட அவங்களுடைய பூர்வீகம் தந்தை தந்தை வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பு மிக்கவர்களாக எல்லாருக்கும் அந்த ஊரில் நல்ல அறிமுகமானவர்களாக சுற்று வட்டாரங்களில் நல்ல அறிமுகமானவர்களாக இருப்பாங்க. அறிமுகமானவர்கள்னால் சொத்து பத்தோடு இருக்கலாம், செல்வாக்கோடு இருக்கலாம்ல, நிலப்புலன்களோடு இருக்கிறவங்களாம் இருப்பாங்கல்ல. பொதுவாக இந்த தந்தை வழி செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. தந்தையோட சொத்து தந்தை வழியில் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இதுதான் லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலன். அடுத்து லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும்? லக்னாதிபதி பொதுவாக 10ஆம் இடத்துல இருந்ததுன்னா பொதுவான பலன்கள், இதில் நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்குது. சரம் சரம் உபயம் இருந்தால் கூட பொதுவாக லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு தொழிலை பற்றியும் தன்னுடைய ஸ்டேட்டஸை பற்றின சிந்தனைகளும் அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக வந்து 10ஆம் இடம் வந்து பாவக்கிரகங்களுக்கு உகந்த இடம் இல்லையா? அப்போ லக்னாதிபதியே பாவக்கிரகமாக இருந்து அது 10ஆம் இடத்துல இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும். அவங்க தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் 10ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம்னா இந்த இடத்துல சூரியன் அல்லது செவ்வாய், இந்த மாதிரி லக்கணங்களுக்கு அந்த லக்கணங்களுக்கு 10ஆம் இடங்களில் வந்து செவ்வாயோ சூரியனும் இருக்கிறது சிறப்பு.
அப்போ வந்து மேஷ லக்கணமோ விருச்சிக லக்கணமாக இருக்கலாம், அல்லது வந்து சிம்ம லக்கணமாக இருக்கலாம், இவங்களுக்கு சிறப்பு. அப்படி வந்து இந்த மாதிரி சில லக்கணங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். பொதுவாக லக்னாதிபதி 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அவங்க வந்து என்னதான் என்ன சொத்து சுகங்கள் இருந்தால் கூட அவங்களோட சுயமாக உழைச்சி அவங்களோட உழைப்பில் முன்னுக்கு வந்தால் தான் அவங்க மகிழ்ச்சி அடைவார்கள். பொதுவாக லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாலே அவர்களுக்கு சுயம்பு அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. சுயம்புங்கிறது நம்ம இந்த இடத்துல ரெண்டு விஷயமா பார்க்கணும். அதாவது தானாகவே எல்லாத்தையும் தன்னை தானே செதுக்கிக்கிட்டு மேலே வர்றவங்க ஒரு சுயம்பு. வேறு எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் வேறு வழி இல்லாமல் தன்னைத்தானே தன்னை செதுக்கிட்டு வர்றவங்களும் ஒருத்தங்க இருப்பாங்கள்ல, அவர்களுக்கும் சுயம்புன்னு தான் பேர். கூடுமான வரைக்கும் லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறவர்கள் ஒரு சுயம்பு மனிதர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு தேவையான ஆதரவு, தேவையான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் தன்னால் தேடி வரும். இது சரலக்கணங்களுக்கு மட்டும் பயன் இருக்காது, மற்ற லக்னங்களுக்கு இந்த வசதிகள் உண்டு. பொதுவாக 11ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்கள் தேடினாலும் கிடைக்கும், தேடாமல் இருந்தாலும் கிடைக்கும், தானாகவே கிடைக்கும் அப்படிங்கிறாங்கல்ல. முன்னோர்களோட உதவி, மூத்தவர்களோட உதவி கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் மனைவி இந்த மாதிரி செலவு அவங்களுடைய வகையிலேருந்தும் நிறைய உதவி கிடைக்கும். சில பேருக்கு சொல்லுவாங்கள்ல, ஒய்ஃப் வழி சொத்து, அத்தை வழி சொத்து, சித்தப்பா வழி சொத்து, பெரியப்பா வழி சொத்துலாம் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி அவர்களுடைய சப்போர்ட்டும் நிதி உதவியும் ஆதரவும் தொடர்ந்து கிடைக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கூடுமான வரைக்கும் பெரிய அளவுக்கு போராட்டம் இல்லாமல் சாதிப்பாங்க. அதே போல் அவங்க என்னென்ன ஆசைப்படுறாங்களோ, இந்த பொதுமக்கள் சொல்கிறாங்கள, ரெப்ரசன்டேட்டிவ் சொல்கிறாங்கல்ல, இந்த எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி சில விஷயங்கள் கூட இந்த வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய பதவிகள், உயர் பதவிகள்லாம் கூட பார்த்திங்கன்னா அதை அடையக்கூடிய வழி வந்து அவர்களுக்கு பெரிய அளவுக்கு போராட்டம் இல்லாமல் எளிமையாகவே கிடைக்குங்கிறது லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். அடுத்தது லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால், லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாலே அவங்க முதல்ல பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணி வெளியில் போகிறது நல்லது. அவங்க பூர்வீகத்திலே இருந்தாங்கன்னா அவங்க பெரிய அளவுக்கு டெவலப் ஆக முடியாது. அடுத்தது லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடியது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 12ங்கிறது அயன சயன சுகஸ்தானம்ங்கிறதுனால எப்போதும் சாப்பிட்ணும், எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கணும், எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதனால் கூடுமான வரையில் அவர்கள் பிறந்த ஊரை விட்டு மற்ற ஊர்களுக்கு சென்றால் பெரிய அளவுக்கு முன்னுக்கு வருவாங்க. வெளியூர்லேயே வெளிநாடுகள்லேயே செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதை விட்டுட்டு உள்ளூர்லேயே இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து தொடர்ந்து தன்னுடைய, அதாவது குந்தி தின்றால் குன்றும் அழியுங்கிற மாதிரி அவங்களுடைய செலவுகளாலேயே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பம் வந்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு, பொருளாதார சிக்கல்களுக்கு ஆளாகுங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். மருத்துவ செலவுகள் அதிகமாகும். அதனால் நீங்கள் வந்து கூடுமான வரை லக்னாதிபதி 12ஆம் இடங்களில் இருக்கிறவங்க வந்து பிறந்த பூர்வீகத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு வெளியேறி சென்றீங்கன்னா ஓரளவு அந்த நெகட்டிவான தன்மைகள் குறையும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.